வரலட்சுமி விரதத்தால் செல்வம் மகிழ்ச்சி பெருகும். தமிழ் மாதங்களில் ஆடி, puratasi, மார்கழி ஆகிய மூன்று மாதங்களும் தெய்வ வழிபாட்டுக்கு உகந்தது. ஆடி மாதம் அம்மனுக்கு என்றால் puratasi பெருமாளுக்கானது. மார்கழி அனைத்து தெய்வங்களுக்கும் ஆனது. ஆடி மாதம் பிறந்தாலே வீடுகளில் விரதங்களும் பண்டிகைகளும் தொடங்கிவிடும். ஆடி அம்மனுக்கானது என்றாலும் ஆடி கடைசி வாரத்திலோ இல்லை ஆவணி முதல் வாரத்திலோ வரலட்சுமி விரதம் வரும். ஆடி மாதத்தில் வீடுகளில் செய்யப்படும் அம்மன் வழிபாட்டால் இல்லங்களில் அம்மனின் பரிபூர்ண ஆசிகளும் கிடைக்கின்றன. அதோடு வீடுகளில் அஷ்டலட்சுமிகளும் ஒரே ரூபமாக எழுந்தருளும் வரலட்சுமி விரதமும் பிரதானமானது. வரலட்சுமி நோன்பு ஆடி மாதத்தின் கடைசியிலோ இல்லை ஆவணி மாதத்தின் தொடக்கத்திலோ பௌர்ணமிக்கு முன் வரும் வெள்ளிக்கிழமை அன்று மேற்கொள்ளப்படுகின்றது. கைலாயத்தில் ஒருமுறை சிவனும் பார்வதியும் சொக்கட்டான் விளையாடி கொண்டிருந்தனர். விளையாட்டில் இருவருமே சமமாக விளங்கினர். யார் வெற்றி பெற்றனர் என்பதை கணிப்பதில் கஷ்டமாகவே இருந்தது. அப்போது அங்கிருந்த பணிப்பெண்ணான சித்திரநேமியிடம் விளையாட்டில் யார் வெற்றி பெற்றார்கள் என்று தீர்ப்பு வழங்குமாறு கேட்டனர். அதற்கு அவள் சிவனும் பார்வதியும் விளையாடி சொக்கட்டான் விளையாட்டை உற்று கவனித்து இறுதியில் சிவன் வென்றார் என்றாள். பார்வதி தேவி இதனால் கோபம் அடைந்து சித்திரநேமி பூலோகத்தில் பிறப்பாய் என்று சபித்தார். தேவியின் சபித்தலில் ஆயிரம் பொருட்கள் உள்ளடங்கியிருக்கும் என்பதை உணர்ந்த சித்ராநேமி அதனை வணங்கி ஏற்றுக்கொண்டார். அன்னையின் திருவுள்ளம் எப்படிப்பட்டது என்பதை அனைவருக்கும் உணர வேண்டும் என்பதற்காக சிவன் பார்வதி தேவியிடம் சித்திரநேமி பொய் சொல்லவில்லை, ஆனாலும் நீ சபித்தலுக்கான காரணம் என்ன என்பது தெரியவில்லை. இருந்தாலும் சித்திரநேமி இந்த சாபத்தில் இருந்து விமோனம் கிடைக்க என்ன வழி என்று கேட்டார். பார்வதி தேவி இதை கேட்டதும் பூலோகத்திற்கு சித்திரநேமியின் மூலம் நன்மைகளை வாரி வழங்கும் ஒரு விரதத்தை உணர்த்த இருக்கின்றேன். கன்னிகையாய் பிறந்த சித்திரநேமி நோயற்ற காலத்தில் தடாகம் ஒன்றில் தேவலோக கன்னியர்கள் வரலட்சுமி பூஜையை மேற்கொள்வதை காண்பாள். அதன் மகிமையை உணர்த்த அவளும் அதை செய்வாள். உடனே அவள் நோயிலிருந்து விடுபட்டு தெய்வத்தன்மையை அடைவாள் என பதில் சொன்னார். பார்வதி தேவி சொன்னது போல் சித்திரநேமி பூலோகத்தில் கன்னிகையாய் பிறந்தாள். அவள் நோயுற்று உடல் மெலிந்த நிலையில் ஒரு நதிக்கரையில் அமர்ந்திருந்தாள். அன்று ஆடி மாத வளர்ப்பிறை வெள்ளிக்கிழமை. அப்போது சில தேவ கன்னியர்கள் தோன்றி தடாகத்தில் நீராடி அருகிலிருந்த மண்டபத்தில் தங்கத்தினால் அம்பாள் திருவுருவம் செய்து வழிபட்டனர். சித்ராநேமி அந்த கன்னியர்கள் செய்யும் பூஜையை கவனித்தாள். அவர்கள் பூஜையை முடித்ததும் அவர்களை அணுகி அந்த விரதத்தின் மகிமையை பற்றி கேட்டாள். அதற்கு தேவ கன்னியர்கள், இது வரலட்சுமி நோன்பு, இதை கடைபிடிக்கும் பெண்ணுக்கு நீடித்த அழகும் திருமண பாக்கியமும் கிட்டும், அவர்களின் வீடுகளில் அஷ்டலட்சுமிகளின் ஐஸ்வர்யம் கிடைக்கும் என்றார்கள். இதை கேட்ட சித்ராநேமி அவ்விரதத்தை மேற்கொண்டாள். அதன் பலனாக அவள் நோயிலிருந்து விடுபட்டு ஆரோக்கியம் பெற்றதோடு இல்லாமல் மீண்டும் பழைய உருவத்தை பெற்றார். சித்ராநேமி பூலோகத்தில் வாழ்ந்தவரை செல்வத்தோடு புகழோடும் இருந்தார். அதோடு அனைவருக்கும் வரலட்சுமி நோன்பின் மகிமையை விளக்க கடைபிடிக்க செய்தாள். இப்படி வரலட்சுமி விரதத்தின் பெருமைகளை விளக்கும் அநேக நிகழ்வுகள் உள்ளன. வரலட்சுமி நோன்புக்கான பூஜையை எப்படி செய்ய வேண்டும் என்பதை பார்ப்போம். முதலில் கலசத்தை அலங்கரிக்க வேண்டும். அதில் அம்மன் முகத்தை வைக்க வேண்டும். பிறகு கலசத்துக்குள் தூய நீர் இல்லை அரிசியை கொண்டு நிரப்ப வேண்டும். அதன் மேல் தேங்காய் மற்றும் மாவிலையை கொண்டு மூட வேண்டும். இதை வியாழக்கிழமை மாலையே தயார் செய்திட வேண்டும். அதற்கு காரணம் இருக்கு. நாளை பண்டிகை என்றால் நெருங்கிய உறவினர்கள் அதற்கு முன்னாலேயே வீட்டுக்கு வந்து விடுவது போல் அன்னை வெள்ளிக்கிழமையே விரதத்திற்கு வியாழக்கிழமையே எழுந்தருவாள். ஆகையால் வியாழக்கிழமை மாலையே அம்மனை அழைக்க வேண்டும். அதற்காக வீட்டின் முன்பு கோலமிட்டு தீபமேற்றி அதில் கலசத்தை வைத்து தீப ஆராதனை காட்டி நைவேத்தியம் செய்ய வேண்டும். அம்மனுக்கு புலகம் என்ற துவரம் பருப்பால் செய்யும் பொங்கல் என்றால் மிகவும் பிடிக்கும். நைவேத்தியம் முடிந்த பிறகு அம்மனை வரவேற்கும் பாடலை பாடி வீட்டிற்குள் அழைத்துச் செல்ல வேண்டும். மறுநாள் மாலை பூஜையை தொடங்க வேண்டும். பூஜைக்கான பூ, பழம், கோடி வஸ்திரம் என்பது பஞ்சினால் செய்த மாலையாகும். இவற்றையோடு தோரணை சரடையும் தயார் செய்ய வேண்டும். அவ்வாறு செய்த தோரண சரடை அம்மாள் மேல் சாற்ற வேண்டும். முதலில் பிள்ளையாருக்கு பூஜையை செய்யணும். பிறகு வரலட்சுமி விரதத்திற்கான ஸ்லோகங்களை சொல்லி பூஜையை ஆரம்பிக்க வேண்டும். அதற்கு கொழுக்கட்டை, பச்சரிசி இட்லி, பாயாசம் போன்றவை செய்து அம்பாளுக்கு படைக்கலாம். வரலட்சுமி நோன்புக்கான பாடல்கள் நிறைய உள்ளன. அவற்றில் சில பாடி ஆரத்தி எடுத்து பூஜையை முடித்த பிறகு அம்மன் மேல் சாற்றியிருக்கும் தோரணை கயிற்றை எடுத்து கையில் கட்டிக்கொள்ள வேண்டும். வரலட்சுமி விரதம் பழக்கமில்லாதவர்கள் தெரிந்தவர்கள் வீடுகளில் செய்யும் வரலட்சுமி நோன்பு பூஜையில் கலந்து கொண்டு அம்பாளின் அருளை பெறலாம். வரலட்சுமி விரதத்தை தொடர்ந்து கடைபிடித்து வரும் வீடுகளில் செல்வ வளம் நிலைத்திருக்கும். வீடுகளில் மகிழ்ச்சி குடிக்கொள்ளும். பெண்கள் தீர்க்க சுமங்கலியாக வாழ்வார்கள் என்கின்றது சாஸ்திரங்கள்.